ஸோ இந்த சென்னை மாநகரத்துக்கு புதுசாக காவல் ஆணையராக பொறுப்பேற்று இருக்கிறேன் சென்னை மாநகரம் வந்து எனக்கு புதிதில்லை எல்லா பணிகளையும் பணிபுரிஞ்சிருக்கிறேன் டிசி அண்ணாநகரா டிசி மவுண்டா ஜேசி டிராபிக் ஜேசி சவுத்து அடிஷ்னல் கமிஷ்னர் டிராஃபிக் அடிஷ்னல் நார்த் சென்னை சிட்டி எனக்கு புதிதில்லை சென்னை சிட்டியில் இருக்கக்கூடிய இப்போ சில பிரச்சனைகள் குறிப்பாக சட்ட ஒழுங்கு பிரச்சனை குற்றத்தடுப்பு நடவடிக்கைகள் அதே மாதிரி போக்குவரத்தில் இருக்கக்கூடிய சில சிக்கல்கள் இந்த ரவுடியஸ்தான் கண்ட்ரோல் பண்ணுறது அதே மாதிரி போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய கரப்ஷனல் ஆக்டிவிட்டீஸு கணேபஞ்சு கட்ட பஞ்சாயத்து இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறது என்னுடைய முன்னுரிமை ஆகி இப்போ நீங்கள் கேளுங்க சார் இப்போ சிட்டி போலீஸ் கமிஷனர் போஸ்ட்டு ஒரு ப்ரொசீஜியஸ் போஸ்ட்டு போஸ்ட் வந்து உங்களுக்கு கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க ஏற்கனவே நீங்கள் வந்து எல்லா இடத்துலையும் சிறப்பாக செயல்பட்டுருக்கணும் இந்த போஸ்ட் வரணுன்றது எல்லா ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸோட ஒரு ஆசையாக இருக்கும் விஸ் இஸ் வர அந்த ப்ரிஸ்டேஜர் போஸ்ட்டு பர்சன் ஓவர் சிட்டி வந்து கமிஷன் சிட்டி ஃபேஸ் நீங்கள் என்ன எனக்கு தெரியுங்க இல்லை என்னை பொறுத்த வரைக்கும் காவல்துறைலாம் இருக்குது நிறைய பதவிகள் இருக்குது இன்னொரு முக்கியமான பதவி இப்போ வரைக்கும் இந்த திங்க் தான் இஸ் இஸ் த பிரிஸ்டீஜர் போஸ்ட்டு சொல்லிட்டேன் சிட்டி எல்லா பார் இடத்துல ஒர்க் பண்ணிருக்கிறோம் கூடுதல் பொறுப்பேன் அதான் சொல்கிறேன் இப்போ வாட் அவர் இடி ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்ஸ்மெண்ட்டு தான் சேர் பட் என்னென்னா எ எலக்ட்ரோ வந்து கம்ப்ளீட்லி வந்து பெய்யர் அப்படின்ற மலையான விஷயங்கள்லாம் அப்போ வந்து தொட தொடர்ச்சி அப்படின்னு சொல்லிவிடுங்க இதை எப்படி வந்து ஹேண்டில் பண்ண போகிறீங்க வாட் வாட்டர் என்ன இப் யூ யூ வாட் மீட் டு பி ஸ்பெசிஃபிக்னா சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சிருச்சு அப்படின்னா எதை வச்சு சொல்கிறது ஸ்பெசிக்கலாக ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்கணும் இல்லையா எப்போயுமே இது காலங்காலமாக குற்றங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கும் அதை தடுத்துகிட்டு தான் இருக்கிறோம் ஸோ இந்த இப்போ அதிகமாக ஆயிடுச்சு முதல்ல கம்மியாக நடந்தது அப்படிங்கிறது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சு தான் சொல்லணும் அப்படி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சு பொழுது சென்னை சிட்டியாக இருக்கட்டும் தமிழ்நாடாக இருக்கட்டும் இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் குற்ற கொலைகள் கம்மியாக தான் நடந்தது அது யார் வேணாலும் செக் பண்ணிக்கலாம் இருந்தாலும் இருக்கக்கூடிய இந்த நடக்கக்கூடிய விஷயங்களையும் இந்த ரவுடி ஆக்டிவிட்டியும் கண்ட்ரோல் பண்ணுங்கிறது எங்களுடைய முன்னுரிமை அதை பண்ணுவோம்

முதல் ஆரம்பிக்கும் போதே நான் என்னது சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கிறதாலும் சரி குற்றங்களை தடுக்கணும் நடந்த குற்றங்களை கண்டுபிடிக்கணும்

எல்லா குற்றங்களும் குறையும் அதை கொண்டுதுக்குள்ள படகு பண்ணுங்க சார் டாம்ஸ்ட்ராங் வரக்குது சிபிஐ கருத்து சொல்ல முடியாது இப்போதான் இல்ல எப்படி ஹேண்டில் பண்ண வந்து நான் பொறுப்பு ஏத்திட்டிருக்கிறதுனால இதுக்கு மேல தான் சார் சார் எங்க முன்னாடி நடந்த கேட்க மாட்டேங்கிறீங்க அதுதான் தெரியுது நல்லா மூணு டைம் ரிப்பீட் பண்ற நாலாவது டைம் ரிப்பீட் பண்ற சட்டம் மூலையே மெயின்டைன் பண்ணுங்க அடுத்து குற்றங்களை தடுக்கணும் நடந்த குற்றங்களை கண்டுபிடிக்கணும் ரவுடிகளை ஒடுக்கணும் ரவுடிகளுக்கு அவங்களுக்கு புரியுற மாதிரி வகையில் கொடுக்கணும் இதுதான் போக்குவரத்து சிக்கல்கள் இருக்குது நிறைய நான் போக்குவரத்து அடிஷனல் கமிஷனர் இருந்ததுனால சொல்கிறேன் போக்குவரத்து சிக்கல்கள் கொஞ்சம் இருக்குது அதையும் சரி செய்யணும்